சுவாமி சரணம் ஆண்டு முழுவதும் காத்திருந்த பொழுது இதோ கைக்கெட்டும் தினங்களில் நமக்கு முன்னே உள்ளது. மனிதன் புனிதனாக தன்னை தானே மீள்வாழ்வு வாழ்ந்திட இறைவன் கொடுத்த அறுபது நாட்கள் நம் கைவசமே உள்ளன. தற்போதே பல இல்லங்களில் புனித காரியங்களாக சுத்தம் செய்வது, புது வெள்ளை அடிப்பது, தீர்த்தம் ஆடுதல் போன்ற நிகழ்வுகள் துவங்கியிருக்கும். உடலளவில் மட்டுமல்ல, மனதளவிலும் நம்மை நாம் வளப்படுத்திக் கொள்ளும் காலம் இதுவாகும். ஒரு அறுபது நாளைக்கு சுவாமி தியான நிலையில் இருந்து நம்மோடு காலம் செலுத்த உள்ளான். நம் தேவைகள், நமது நியாயங்கள் சகலத்திற்கும் விடை கிடைக்கக்கூடிய இந்த அறுபது நாட்களை நாமேதான் உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். எங்கு பார்த்தாலும் கருப்புடுத்திய ஆஸ்திகர் மார்பில் மணிமாலையும் நெற்றியில் சந்தனமும் திகழும் காலம் இதுவாகும். ஆலயங்கள் தோறும் பூஜை, இல்லங்கள் தோறும் பஜனை என நமக்கு கொண்டாடிட கிடைத்த இந்த அறுபது நாட்களை தடையின்றி அனைவருக்கும் தந்தருள் செய்து சகலருக்கும் நிறைவான தரிசனத்தை தந்தருள எல்லாம் வல்ல சபரீச பரம்பொருளையும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை மாளிகைப்புறத்து மாதேவியும் ஏழை பங்காளன் குழு சார்பில் வணங்கி மகிழ்கின்றோம். சுவாமியே சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா சரணம்.